வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்பிகைக்கான மாதம் தான். அதுலயும் ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரம், ஆடி பூரம் ரொம்ப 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 விசேஷமான நாள். ஏன்னா பூமாதேவி ஆண்டாளாக நமது பூமியில அவதரித்த தினம் ஆடிப்பூரம். அதே மாதிரி parvati தேவி உமாதேவியாக நமது பூமியில அவதரித்த தினமும் ஆடிப்பூரம் தான். இந்த ஆடிப்பூரத்துக்கு நீங்க கோவில்ல சென்று எப்படி உங்களுடைய வழிபாடுகளை செய்யணும், வீட்ல இருந்து செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் என்னென்ன, எப்படி உங்களுடைய வழிபாடுகளை இந்த அன்னைக்கு நீங்க செய்யலாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வருஷம் ஆடிப்பூரம் ஜூன் 28ஆம் தேதி வருது. ஜூன் 27ஆம் தேதி சாயந்தரம் 6:55க்கு தொடங்கி ஜூன் 28ஆம் தேதி ராத்திரி 8 மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்கு. அதனால ஜூன் 28ஆம் தேதி தான் நம்ம ஆடிப்பூரமா கொண்டாட போறோம். 28ஆம் தேதி எந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம், வீட்டுல பூஜை செய்யறதோ இல்ல கோயிலுக்கு போறதோ எந்த நேரத்துல போனா நல்லது அப்படின்னா காலையில 6:15 இருந்து 7:15க்குள்ள நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல வீட்டுல செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் எழுந்து செய்ய முடியாது, எனக்கு வீட்டுல நிறைய டைம் இருக்கு, நான் பொறுமையா செஞ்சுக்கிறேன் அப்படின்னா காலையில 9:15 இருந்து 10:15 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்திலையும் நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய வழிபாடுகளை செய்யலாம். கோயிலுக்கு போறதுனாலும் போயிட்டு வரலாம். காலையில 7:30 to 9 Rahu காலம், 10:30 to 12 யமகண்டம். இந்த ரெண்டு நேரங்கள்லயும் மோஸ்டா யாரும் கடவுளை வணங்க மாட்டாங்க. அதாவது வீட்டுல செய்யக்கூடிய விசேஷமான பூஜையோ இல்ல கோவில்ல விசேஷமா போய் வேண்டதோ செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு நேரத்துல நீங்க செய்யாதீங்க. நான் சொன்னேன் 6:15 to 7:15, இல்லைன்னா 9:15 to 10:15. இந்த 2 மணி நேரத்துக்குள்ள ஏதாவது ஒரு மணி நேரத்தை சூஸ் பண்ணி உங்களுடைய வேலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா காலையில சீக்கிரம் முடிச்சுட்டு வேலைக்கு போகலாம். இல்ல வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 9:15 to 10:15 செய்யலாம். ஸோ உங்களுடைய ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல நேரத்துல இந்த பூஜையை நீங்க செய்யுங்க. இந்த ஆடி பூரத்துக்கு எப்படி நீங்க எளிமையா வீட்ல இருந்து வழிபாடுகளை செய்யலாம் அப்படின்னா எல்லா வழிபாடுகளுக்கும் இருக்கிற மாதிரி அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல 5 மணிக்கு நீங்க எழுந்து காலையில வீட்டெல்லாம் சுத்தம் செய்து முடிச்சுட்டு, முடிஞ்சவங்க அந்த நேரத்துல எழுந்துக்கோங்க, இல்ல என்னால முடியாது அப்படிங்கிறவங்க லேட்டா எழுந்து கூட பூஜைகளை ஆரம்பிச்சு செய்யுங்க. ஆனா நான் சொன்ன நல்ல நேரத்துல தவறாம அந்த பூஜையை செய்யுங்க. சோ காலையில எழுந்து நீங்க வீடுகள் எல்லாம் சுத்தம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மரப்பலகை, ஒரு சின்ன மரப்பலகை மேல சிவப்பு நிறத்துல உங்களால முடிஞ்சா பட்டு துணி விரிக்கலாம், இல்ல சிவப்பு நிறத்துல ஒரு சாதாரண துணியை விரிச்சு அதற்கு மேல அம்பாளினுடைய படத்தை வைத்து, உங்க வீட்டுல எந்த அம்பாளினுடைய படம் இருக்கோ அதை வைத்து வளையலால உங்க வீட்டுல நீங்க கண்ணாடி வளையலை வைத்து நீங்க செய்த மாலையை அம்பாளுக்கு சூட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு மாலை கட்டுறதுக்கு நேரம் இல்லை, இல்ல கட்ட தெரியாது அப்படின்னா 4 வளையலை மட்டுமாவது நீங்க அம்பாளுக்கு கிட்ட அவங்களுடைய பாதத்துக்கு கீழே நீங்க அந்த மரப்பலகை மேல வைக்கலாம். அப்படி உங்களுக்கு நிறைய வளையல் வாங்க முடியும் அப்படின்னா ஒரு பாக்ஸ்ல நீங்க கண்ணாடி வளையல் வாங்கி பக்கத்துல வச்சு அந்த வளையலையும் நீங்க பூஜை செய்யலாம். அதே மாதிரி சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அரளி பூவோ இல்ல ரோஜா பூவோ ஒரு மாலையாக வாங்கி அம்பாளுக்கு சாத்திட்டு நீங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம். இந்த அன்னைக்கு இது ஆண்டாள் அவதரித்த தினம் அப்படிங்கிறதுனால இந்த அன்னைக்கு திருப்பாவை சொல்றதும் நாச்சியார் திருமொழி சொல்றதும் ரொம்ப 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 விசேஷமானது. உங்களால அதை முழுவதுமா படிக்க முடியல அப்படின்னாலுமே கூட ஏதாவது 1-2 பாடல்களாவது 1-2 அதுல தெரிஞ்சதாவது சொல்லுங்க.
நீங்க பர்டிகுலரா திருமணம் ஆகணுங்கிறதுக்காக வேண்டிக்கிறீங்க, திருமண வரத்துக்காகனே இந்த பூஜையை செய்றீங்க அப்படின்னா நாச்சியார் திருமொழியில வாரணம் ஆயிரம் சூழ அப்படின்னு ஒரு பாடல் ஆரம்பிக்கும். அதுல இருந்து அடுத்து வரக்கூடிய 10 பாசுரங்களை தவறாமல் இந்த அன்னைக்கு சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்கு சீக்கிரமே திருமண வரன் கைக்கூடி வரும். ஏன்னா இந்த வாரணம் ஆயிரம் சூழ அப்படிங்கிற இந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு நான் சொல்றேன். ரொம்ப சின்ன ஒரு கதை தான். பெரியாழ்வார் தினமுமே பெருமாளுக்கு மாலை சாத்தி வணங்கிட்டு வராரு. அப்படி ஒரு நாள் மாலைக்காக பூக்கள் பறிக்கிறதுக்காக குளத்துக்கு போறாரு. தன்னுடைய நந்தவனத்துல இருக்கிற குளத்துல ஒரு பொற்றாமரை மேல இன்னொரு அழகான தாமரையாக ஆண்டாள் இருக்காங்க, ஒரு குழந்தையா இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னா பெரியாழ்வார் ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு வந்து அவங்கள வளர்த்துறாரு. தன்னுடைய மகளை போலவே அவங்கள ரொம்ப சந்தோஷமா வளர்த்துறாரு. பூங்கோதைன்னு பேர் வச்சு அவங்கள வளர்த்திட்டு வர்றாரு. சின்ன வயசுல இருந்தே பெருமாள் பத்திய கதைகளை எல்லாம் அவங்களுக்கு சொல்றாரு. ஒரு ஒரு ஸ்தலத்திலையும் இருக்கக்கூடிய பெருமாளுடைய விசேஷங்களை எல்லாம் சொல்றாரு. ஆண்டாளுக்கு ரங்கநாதர் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. வளர வளர அவர் மேல இருக்கக்கூடிய பக்தி அவங்களுக்கு காதலாக மாறுது. ஒரு கட்டத்துல அந்த ரங்கநாதரையே தான் திருமணம் செய்துக்கணும்னு ஒரு முடிவு அவங்க எடுக்கிறாங்க. இதன் முடிவின் விளைவா அவங்க என்ன பண்றாங்கன்னா, பெருமாளுக்கு சாத்தக்கூடிய அவர் வச்சிருக்கிற அந்த மாலையை தினமுமே தாமேல சாத்தி பெருமாளுக்கு ஏத்தவளா நம்ம இருக்கோமா, அவருக்கு ஏத்த ஜோடியா நம்ம இருக்கோமான்னு தினமுமே கண்ணாடியில மாலையை சாத்தி பார்க்கறாங்க. இப்படி தினமும் அவங்க சாத்தி பார்த்துட்டு அவர் வரத்துக்குள்ள அந்த மாலையை கழட்டி வச்சிடறாங்க. பெரியாழ்வார்க்கு இந்த விஷயம் தெரியல. அவரு ஒரு நாள் பெருமாளுக்கு இந்த மாலையை சாத்தலாம்னு சொல்லி பெருமாளுக்கு அந்த மாலையை எடுத்து சாத்துறாரு. அப்ப அந்த மாலையில ஒரு முடி இருக்கிறத பாத்துடுறாரு. உடனே அவருக்கு சந்தேகம் ஏற்படுது, நம்ம கோர்க்கக்கூடிய மாலையில எப்படி முடி வரும் அப்படின்னு. அடுத்த நாள் அவர் மாலையை அதே மாதிரி அந்த இடத்துல வச்சுட்டு போறாரு. அடுத்த நாள் என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறாரு. கோதை அந்த மாலையை எடுத்து கழுத்துல போட்டுக்கிறத பாக்குறாரு. உடனே பயங்கரமா கோவப்பட்டு கோதையை திட்டுறாரு. அன்னைக்கு ராத்திரி பெரியாழ்வாரினுடைய கனவுல ரங்கநாதரே தோன்றுறாரு. அவள் அணிந்த மாலையே எனக்கு உகந்தது, அந்த மாலையே எனக்கு நீங்க சாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. பெரியாழ்வார் ரொம்பவே மெய் சிலிர்த்து போறாரு. அப்பதான் ஆண்டாளினுடைய பக்தியும் அவங்களுடைய காதலையும் அவர் உணர்றாரு. இந்த நேரத்துல ஆண்டாள் திருப்பாவை நாச்சியார் திருமொழியான பாடல்கள் எழுதுறாங்க. இதுல நாச்சியார் திருமொழியில நான் சொன்ன வாரணம் ஆயிரம் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாசுரத்துல அவங்க அழகா ரொம்ப அழகா விளக்கி இருப்பாங்க. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கிறான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு. அதாவது வாரணம் ஆயிரம்னா 1000 யானைகள் சூழ பெருமாள் அவங்களுக்கு எதிரில நடந்து வராரு. அப்படி நடந்து வரும் பொழுது இவங்க பூரண பொற்குடத்தோட, அதாவது பூரண கும்ப மரியாதையோட அவரை வரவேற்று அங்க சுத்தியும் தோரணம் எல்லாம் கட்டி இவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அவர் வரதாக இவங்க ஒரு கனவு கண்டதா அந்த நாச்சியார் திருமொழியில எழுதியிருக்காங்க. இப்பேற்பட்ட கனவை இவங்க கண்ட கொஞ்ச நாட்கள்லயே இவங்க எதிர்பார்த்த மாதிரியே நாரண நம்பி இவங்களை தேடி வராரு. பெரியாழ்வாருக்கு உண்மை தெரிய வருது. அதனால ஆண்டாளே அழகாக அலங்கரிச்சு அவங்களை முத்து பல்லக்கில வைத்து ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஸ்ரீரங்கத்துல முத்து பல்லக்கிலிருந்து இறங்கி ஆண்டாள் சன்னதிக்குள்ள நுழையிறாங்க. அப்படியே பெருமாளோட ஒன்றாக இணைஞ்சிடுறாங்க. இந்த பாசுரம் அவங்க பெருமாளே தன்னை திருமணம் செய்ய வரதாக கனவு கண்டு எழுதியதுனால திருமண வேண்டுதல்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால இந்த பாசுரத்துல தொடங்கி அடுத்த 10 பாசுரங்களை நீங்க அந்த அன்னைக்கு தாராளமாக படிக்கலாம். நீங்க திருமணத்துக்காகனே வேண்டி இந்த பூஜை செய்றீங்கன்னா நிச்சயமா இந்த 10 பாசுரங்கள் படிங்க. ராகத்தோட படிக்கணும்னு அவசியம் இல்லை, வெறும் நீங்க படிச்சு பார்த்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கு அப்படி திருமணத்துக்காக நீங்க வேண்டல, வெறுமனே இந்த பூஜை செய்யறேன், சாதாரணமா வீட்டுக்காக குடும்பத்துக்காக தான் இதை செய்ய போறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச சாதாரணமான அம்பாள் ஸ்லோகமோ இல்ல தாயாரினுடைய இது தெரியுமோ அதை சொல்லி நீங்க தாராளமா வழிபாடுகளை செய்யலாம். வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு பிரசாதம் வைக்கணும். சக்கரை பொங்கலோ இல்ல பால் பாயசமோ பிரசாதம் வைத்துட்டு அப்புறமா தான் வழிபாடுகளை நீங்க தொடங்கணும். வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சக்கரை பொங்கலோ பால் பாயசமோ நீங்க தீப தூபம்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் இது உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த அன்னைக்கு நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு குழந்தை வரம் வேண்டி இதை செய்யறீங்கனாலோ இல்ல நீங்க திருமணத்திற்காக இதை செய்யறீங்கனாலோ உங்களுடைய வீட்டுக்கு ஒரு சுமங்கலி பெண்ணையோ இல்ல ஒரு கன்னியா பெண்ணையோ அழைத்து நீங்க சுவாமியை வச்சிருக்கக்கூடிய அந்த மரப்பலகை அந்த ஆசனத்துல அவங்களை உட்கார வைக்கணும். அதற்கு முன்னாடி சுவாமி படத்தை எடுத்து மீண்டும் அது எந்த இடத்துல பூஜை அறையில இருந்ததோ அதே இடத்துல வச்சுட்டு சுவாமிக்கு சாத்தின அந்த வளையலை எடுத்து பிரித்து அந்த வளையல ஒரு 4 வளையலோ இல்ல 2 வளையலோ வரக்கூடியவங்களுக்கு நீங்க வச்சு அந்த பலகையில உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த வளையலோட சேர்த்து வெற்றிலை பாக்கு, ஒரு பழம், தேங்காய், உங்களால முடிஞ்சா ஒரு ஜாக்கெட் பிட்டோ இல்ல ஒரு குங்குமச்சிமிழோ உங்களால முடிஞ்ச ஒரு பொருளை வைத்து அவங்களுடைய முந்தானையில் பிடிக்க சொல்லி அதில் நீங்க இந்த பொருள்களை எல்லாம் வைத்து அவங்களுக்கு அதை கொடுக்கணும். அவங்களை நிச்சயமா அந்த வளையலை அப்பவே அவங்களுடைய கையில அணிஞ்சுக்க சொல்லணும். அவங்களுக்கு 10 நாளோ 10 நாளோ அந்த வளையலை கொஞ்ச நேரத்துக்காக அவங்களை கையில அணியணும். ஸோ நீங்க உங்களுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு வரம் வேணும்னு வேண்டி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க வீட்டுல செய்யலாம். இல்ல வேற யாராவது குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வேற யாராவது திருமணத்திற்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய விதமா உங்களுடைய வீட்டுக்கு பெண்களை அழைத்து இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்க இதை கொடுக்கலாம். அந்த அன்னைக்கு நீங்க இதை பூஜை செய்த பலனே இன்னொருத்தருக்கு அதை தாரையாக கொடுக்கறதுலதான் ரொம்ப ரொம்ப விசேஷமா அமையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒரு 2 பேர் ஒருத்தராவது கூப்பிட்டு ஒரு 4 4 வளையல உங்களுக்கு நீங்க அந்த அன்னைக்கு வச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி நீங்க பூஜை செய்யும் பொழுது நிறைய வளையல்களை சேர்த்து பூஜை செய்து அதை மொத்தமா வீட்டுல வச்சுட்டு வீட்டுக்கு எப்பெல்லாம் கெஸ்ட் வராங்களோ அப்பெல்லாம் அதுல இருந்து அவங்களுக்கு 4 4 வளையலா கூட கொடுக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடிஞ்சா அந்த மாதிரி செய்யுங்க. அன்னைக்கு உங்களுக்கு வீட்டுல பூஜை செய்ய நேரம் இருக்காது, நீங்க கோவில்ல தான் போய் வழிபாடுகள் செய்ய போறீங்க அப்படின்னா கோவிலுக்கு போறப்போ மறக்காம ஒரு அரை டசனோ ஒரு டசனோ கண்ணாடி வளையல் வாங்கிட்டு போங்க. ஒரு 6 வளையலாவது கண்ணாடி வளையல் கோயிலுக்கு வாங்கிட்டு போங்க. ஏன்னா அன்னைக்கு எல்லா கோவில்கள்லயுமே அம்பாளுக்கு நிச்சயமாக வளையல் சாத்தி வளகாப்பு செய்வாங்க.
அம்பாள் அப்படிங்கிறவங்க இந்த பூமியே படைச்ச சிருஷ்டிகர்த்தா. அந்த சிருஷ்டிகர்த்தாவை கொண்டாடக்கூடிய விதமாக, அவங்களுடைய சிருஷ்டியை கொண்டாடக்கூடிய விதமாக தான் நம்ம அவங்களுக்கு வளகாப்பு செய்யறோம். எங்களெல்லாம் படைச்சதுக்கு நன்றி அப்படின்னு நன்றி செலுத்தக்கூடிய விதமா இதை நம்ம செய்யறோம். சோ அவங்களுக்கு நீங்க வளையல் சார்த்தி இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவில்ல இருந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய வளையலை பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க திருமணம் வர வேண்டி போனாலோ இல்ல குழந்தை வர வேண்டி போனாலோ நிச்சயமா அந்த வளையலை வாங்கி போட்டு கொஞ்ச நாட்கள்லயே உங்களுக்கு அந்த சுபகாரியம் நிச்சயமாக நிறைவேறும். இல்ல நீங்க இப்ப கன்சீவா இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த வளையலை வாங்கி போட்டுக்கிறது மூலமா உங்க சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனா அந்த வளையல் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வேறொரு வளையல அங்க இருக்கக்கூடியதை பிரசாதமா தருவாங்க. அதை வாங்கி மறக்காம நாங்க இருந்து அந்த பூஜையை பார்த்துட்டு வளையல வாங்கி போட்டுட்டு வந்துருங்க. சில கோவில்கள்ல அம்பாள் சிவபெருமானோடு சேர்த்து தம்பதி சமேதரா இருப்பாங்க. அந்த கோவில்கள்ல அம்பாளுக்கு வளைகாப்பு நடைபெறும். சில கோவில்கள்ல அம்பாள் கன்னிகை தெய்வமா இருப்பாங்க. இப்ப கன்னியாகுமரியில எல்லாம் அம்பாள் கன்னி தெய்வமா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்ல அம்பாள் பெரியவள் ஆகிட்டதாக சொல்லி பூப்பு நீராட்டு விழா அல்லது மஞ்சள் நீராட்டு விழா அம்பாளுக்கு நடைபெறும். இந்த நீராட்டு விழாவுக்குமே வளையல் சாத்துவாங்க. அந்த வளையல் வாங்கி கூட நீங்க அணிஞ்சிட்டு வரலாம். ரெண்டு வளையல்களுமே விசேஷமானதுதான். உங்க ஊர் கோவில்ல என்ன வழக்கம் இருக்கோ அங்க பொதுவா எப்படி வழிபாடுகள் நடைபெறுதோ அதை போய் நீங்க பார்த்து அங்க கொடுக்கக்கூடிய வளையலை வாங்கி போட்டுட்டு வந்தாலே போதுமானது. இந்த அன்னைக்கே நீங்க பூஜை செய்யறதுல இன்னொரு விசேஷமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருக்கிறார். அதனால உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருள் முழுவதுமா அந்த அன்னைக்கு பூஜை செய்யறது மூலமா கிடைக்கும். பொதுவாவே ஒருத்தங்க வாழ்க்கையில நல்லா உயர்ந்துகிட்டே போறாங்கன்னா அவங்களை பாக்குறவங்க சொல்லுவாங்க, இவங்களுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு போல, அவங்க நல்லா உயர்ந்துட்டே போறாங்க அப்படின்னு. சோ சுக்கிரன் யாருக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாரோ, அவருடைய அருள் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி அவங்க மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. இந்த பூர நட்சத்திரத்துல பொதுவா ஆடி பூரத்துல நீங்க செய்யறது மூலமா சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதுலயும் இந்த வருஷம் வரக்கூடிய ஆடிப்பூரத்துல என்ன மிக விசேஷமானது அப்படின்னா, இந்த ஆடிப்பூரம் சதுர்த்தி திதியோட சேர்ந்து வருது. அதாவது நீங்க பூஜை செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுடைய படத்தை பக்கத்துல வைத்து அவருக்கும் ரெண்டு ஸ்லோகம் சொல்லி செஞ்சீங்கன்னா அம்பாள் விநாயகர் ரெண்டு பேருடைய அருளும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடிக்கடி அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பத்தின உங்களோட தாட்ஸ் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.